Annalakshmi Kitchenல பச்சை மணத்தக்காளி குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பச்சை மணத்தக்காளி நம்ம கொஞ்சம் கழுவி அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த குழம்பு செய்கிறதுக்கு நான் கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் விடுங்க, அதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தாளிப்புக்கு கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். இந்த வெந்தயம் பொரிஞ்சு வரும்போது நம்ம இந்த மணத்தக்காளியை போட்டு வதக்கி எடுத்துடலாம். கொஞ்சம் தெறிக்கும் இது, கொஞ்சம் கவனமாக வதக்கி எடுத்துடலாம். இப்போ இந்த மணத்தக்காளியோட காம்பை எடுத்துட்டிங்கன்னா இது தெரிக்காது. இப்போ நம்ம வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம சின்ன வெங்காயத்தை நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் தட்டி கூட போட்டுக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு மூணு பச்சை மிளகா. நம்ம இப்போ இதை வதக்கி எடுத்துடலாம். நம்ம இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இது நல்லா வெங்காயம் வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு தக்காளியை பியூரியாக எடுத்து வச்சுருக்கேன். இது சாப்பிடும்போது வெறும் இந்த சுண்டைக்காவும் வெங்காயம் மட்டும்தான் தென்படணும். அதுக்காகத்தான் நான் இதை வந்து பியூரியாக போட்டிருக்கேன். இப்போ இதோட பச்சை ஸ்மெல் போகட்டும். இதுக்கு தேவையான மஞ்சத்தூளை போட்டுடலாம். தக்காளியோட பச்சை ஸ்மெல் போனோடனே நம்ம இது கூட கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சில்லி பவுடர் நான் வந்து காரம் கூடத்துக்காக கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மட்டும் போடுறேன். அதுக்கப்புறம் நான் குழம்பு மிளகாத்தூள் போட போகிறேன். நீங்கள் வந்து இல்லாதவங்க நீங்கள் சில்லி பவுடரும் மல்லித்தூளுமே போட்டுக்கலாம். கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த குழம்போட கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை எண்ணெயிலே நல்லா பெரட்டி விட்டுடலாம். பார்த்திங்கன்னா பச்சை ஸ்மெல் போய் நல்லா சுருண்டு வந்துட்டு பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி அதில் கலந்துடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க விடுவோம். நல்லா கொதிக்குது. மேலே எண்ணெய் திரண்டு வந்துருக்கு. இந்த நேரத்தில் ஒரு துண்டு வெல்லம் போட்டுக்கலாம். அது நல்லா மெல்ட் ஆகி கேரமலைஸ் ஆயிரும். டேஸ்ட் நல்லாயிருக்கும் அது போட்டிங்கன்னா. இங்கே பாருங்கள், நல்லா ஒரு கன்சிஸ்டன்சி பாருங்கள். கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நம்மளுடைய மணத்தக்காளி குழம்ப முடிச்சுக்கலாம். இன்னும் ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.